முடிஞ்ச வரைக்கும் நான் எல்லாத்துக்கும் அட்வைஸ் பண்றது, நெகட்டிவான விஷயங்களை எதுவுமே பார்க்காதீங்க. நெகட்டிவ்னு சொல்றது வந்து எல்லாமே தான் நம்மளோட அந்த நேரத்தை நிம்மதியை கெடுத்தா கூட. இது ஏன் இப்ப நான் சொல்றேன்னா, ஒரு டூ டேஸ் முன்னாடி தான் ஜஸ்ட் ஃபோனை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு வீடியோ, ஆல்ரெடி டூ டேஸ்க்கு முன்னாடி எனக்கு ஏதோ ஒரு ரொம்ப ஒரு ஒர்க் ப்ரெஷர் இருந்துச்சு, பயங்கர தலைவலி தான் ஆல்ரெடி, அந்த ஒர்க் முடிக்கணுமே அப்படின்னு பார்த்துட்டு அந்த தலைவலி ஜாஸ்தி ஆயிடுச்சு எனக்கு. ஸோ அதுல இருந்த கண்டென்ட் என்ன மாதிரி கண்டென்ட் அப்படின்னா நம்மளோட ஃபீல்டில் தான் இருந்துச்சு. மேபி யாரோ ஏதோ அவங்களோட ஒர்க்ல ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. பட் அதை ஒரு பஞ்சாயத்து மாதிரி உட்காந்து பேசிட்டு வீடியோல வந்து அந்த ஆர்டிஸ்ட் அதை பண்றாங்க, இது பண்றாங்க, அது இது அது என்ன நியாயம் அப்படின்ட்டு எந்த அளவுக்குன்னா உட்காந்து வந்து ஒரு அடிதடி சண்டை தான் இல்லை. பார்த்துட்டு என்னடா இது அப்படிங்கிற மாதிரி தலைவலி ஜாஸ்தி ஆயிருச்சு. அந்த ஐடியாவே பிளாக் பண்ணிட்டேன் நான். பட் நம்ம ஒரு ஸ்க்ரால் பண்ணும்போது சில பேரோட வேலையெல்லாம் பார்த்தோன்னே நம்ம ஒரு நிமிஷம் நின்று பார்ப்போம். அது நம்ம ஃபீல்டுல இருந்தாலும் சரி, இல்லை நல்லா ஃபன் பண்ணுவாங்க, அதை பார்க்கும்போது நம்ம சிரிக்கிறோம், இல்லை சிந்திக்கிறோம் இல்லையா, இல்ல அட்லீஸ்ட் நமக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கு ஏதோ ஒரு வகையில. ஏன்னா நமக்கே லைஃப்ல ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கு, ஆயிரத்தெட்டு ஸ்ட்ரெஸ் இருக்கு இல்லையா. ஸோ இந்த ஃபோனுக்குள்ள வரதே கொஞ்ச நேரம் ஏதாவது ஒரு என்டர்டைன் பண்ணலாம் அப்படின்னு தான். அங்கேயும் பிரச்சனையாவே இருந்துச்சுன்னா அதையே நம்ம தலையில போட்டுக்கணும் முதல்ல. ஸோ யாரையும் நம்ம சேஞ்ச் பண்ண முடியாதுங்க. யாரையும் இப்போ யாருக்கும் போய் நம்ம அட்வைஸ் பண்றது நம்ம வேலை இல்லை. அட்லீஸ்ட் இந்த மாதிரி பீப்புள் எல்லாம் இக்னோர் பண்ணிருங்க, பார்க்கவே பார்க்காதீங்க. நமக்குள்ள பேசிக்கா ஒரு விஷயம் என்னது இருக்குது அப்படின்னா, ஒருத்தரை பத்தி நல்லது சொன்னதை விட கெட்டது சொன்னா நம்ம ஆர்வமா பார்ப்போம். ஆமா தானே, என்னடா சொல்ல வராங்க, அதுதான் அவங்களோட பலமே. ஸோ யா நாளைக்கு நம்மளை பத்தி அதே தானே சொல்லுவாங்க. இங்க யாரும் பர்ஃபெக்ட் கிடையாது. யாராவது பர்ஃபெக்டா இருக்காங்களா? நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்ட், நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. மனுஷங்களா இருந்தா ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்றது சகஜம் தான். அதை ஊதி ஊதி பெருசு பண்ணக்கூடாது. அவங்க மேல உண்மையான அக்கறை இருந்தா நேரடியா அவங்க கிட்ட நம்ம சொல்லலாம். இப்ப நான் ஒரு தப்பு பண்றேன், உங்களுக்கு என் மேல ஒரு அக்கறை இருக்குன்னா நீங்க தாராளமா எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணலாம், கால் பண்ணி சொல்லலாம். ரொம்ப க்ளோஸா இருந்தா நேர்ல வந்து கூட சொல்லலாம், நீ பண்றது இது தப்புமா, இது பண்ணாத. அதை விட்டுட்டு நாலு பேர்கிட்ட கூட்டி என்னை பத்தி சொன்னா அது ரைட்டா தப்பா? அதுக்கு யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது இல்லையா? சோ அது நீங்களும் பண்ணாதீங்க, பண்ற யாரையும் மோட்டிவேட் பண்ணாதீங்க. இது நான் எப்பவுமே என்னோட ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்ற விஷயம். அது எப்படி ஆகுதுன்னா, நம்ம இண்டஸ்ட்ரியை பத்தி நம்மளே தப்பா சொல்ற மாதிரி, புதுசா இந்த ஃபீல்டுக்குள்ள வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து அச்சுச்சோ இந்த ஃபீல்டா, இதுல ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கும் போலவே, எங்க போனாலும் நம்மளை ஏமாத்திருவாங்க போலவே, நம்ம ஏமாந்துருவோம் போலவே. இப்போ வந்து ஒரு ஒரு விஷயத்த சரியா தப்பா சூஸ் பண்ற அளவுக்கு உங்களுக்கு நாலேஜ் இருக்கா இல்லையா? யாராவது அந்த நாலேஜ் இல்லாம இருக்குமா? இன்னைக்கு ஒரு என்கிட்ட ஒரு ஃபீஸ் கட்டி நீ கிளாஸ் வந்திருக்கீங்க, நாலேஜ் இல்லாமையா வந்திருப்பீங்க. என்னை பத்தி எவ்வளவு விஷயம் கேதர் பண்ணிருப்பீங்கல்ல, கேதர் பண்ணிருப்பீங்க, நிறைய நாள் பார்த்திருப்பீங்க, எல்லாம் தாண்டி ஒரு கான்பிடென்ட் வரும்போது இங்க வரீங்க. ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே ஒரு நாலேஜோட தானே இருக்கும். பட் எல்லாரும் ஃபர்ஸ்ட் எப்படி ஆரம்பிக்கிறாங்கன்னா, உங்களுக்கு வந்து இல்லாத நாலேஜ், உங்களுக்கு அந்த நாலேஜ் இல்ல, நான் வந்து உங்களுக்கு அந்த